இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 144 முதலாவது வசனம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறேன். கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது கர்த்தருடைய சந்நிதியில் ஞானத்தை, தைரியத்தை, பலனை, ஆறுதலை, ஆற்றலை பெற்றுக்கொள்கிறான். தாவீதுக்கு கர்த்தரே எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். தன்னுடைய சுயத்தில் எதையும் அவன் செய்ய விரும்பவில்லை, அவன் கற்றுக்கொள்ளவும் இல்லை. தாவீது ஆடுகளை மேய்த்த போது அவன் விரல்கள் இசை கருவிகளை வாசித்து தேவனை துதித்தது. இப்பொழுது அதே விரல்களை கொண்டு அவனை யுத்தத்துக்கு பழக்குவித்தார். ஆடுகளை மேய்க்க வேண்டும் என்பது அவன் குடும்பத்தினருடைய விருப்பமானதால் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் தேவனுக்கோ அவன் தன்னுடைய ஜனங்களை மேய்க்க வேண்டும் என்றும் அவன் ராஜாவாக வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாக இருந்தது. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலையில் உங்களை பழக்குவித்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு சோதனைகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நடுவிலும் உங்களை மிகவும் கருக்குள்ள பட்டயமாக, கூர்மையான எந்திரமாக மாற்றி கொண்டிருக்கிறார். உங்களை அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக அவர் பயன்படுத்த சித்தம் உள்ளவராய் இருக்கின்றார். எனவே அந்த கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவரை துதித்து பாடுங்கள். அவர் உங்களை பழக்குவித்து உங்களை உயர்த்துவதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்கள் கன்மலையாகிய கிறிஸ்துவாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.